அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கிரிக்கெட் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் பேட் கமின்ஸ் செய்த ஒரு மெகா தவறு தான் சன்ரைசர்ஸுக்கு படு தோல்வியாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றின பல்வேறு தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சகாவிடம் நான் தோற்றுவிட்டோம் அப்படின்னு தோல்விக்கு பிறகு பேட் கமின்ஸ் கொடுத்த ஒரு பேட்டியில் பல பல பயனுள்ள தகவலை அவர் விலாவரியாக பேசியிருக்காரு. இந்த போட்டியில் நாங்கள் தோத்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், நாங்கள் யார்கிட்ட தோற்றுருக்கோம் அப்படிங்கிறத பற்றியும் அவர் பல்வேறு தகவலை பகிர்ந்து சொல்லியிருக்காரு. அவர் என்னெல்லாம் மேலும் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றின பல முக்கியமான தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய கிரிக்கெட் அப்டேட்டின் பல சுவாரஸ்யமான தகவலையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேட் கமின்ஸ் செய்த மெகா தவறு இதனால தான் சன்ரைஸ் படு தோல்வி அடைஞ்சிருக்கு, அதற்கு காரணமே இதுதான் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு தகவல்கள் தற்போது பார்த்தீங்கன்னா வெளிவந்த வண்ணமே இருக்குங்க. அதாவது 2024 IPL தொடரின் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை 57 பந்துகள் மீதமிருந்த நிலையில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கு. இதன் மூலமாக IPL இறுதிப் போட்டி வரலாற்றில் மிக மோசமான தோல்வியை சந்தித்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அந்த அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் எடுத்த ஒரு தவறான முடிவு தான் இந்த படுதோல்விக்கு முக்கிய காரணம். இந்த போட்டி நடைபெற்ற சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இறுதிப் போட்டிக்காக தயாரிக்கப்பட்ட பீச் பேட்டிங் செய்ய சாதகமாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருந்தது. அதற்கேற்ப கருப்பு நிற மண் கொண்ட பீச் அமைக்கப்பட்டிருந்தது. இது போன்ற பீச்களில் முதல்ல சில ஓவர்கள் மட்டுமே பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் இருக்கும். அதன் பின் பீச் பேட்டிங் செய்ய சாதகமாக இருக்கும். அதை கருத்தில் கொண்டு டாஸ் வெல்லும் அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு செய்யும் அப்படின்னு அனைவரும் எண்ணினாங்க. ஆனால் இந்த போட்டியில் டாஸ் வென்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் எதிர்பாராத விதமாக பேட்டிங்கை தேர்வு செய்தார். அப்போதே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் உற்சாகம் அடைந்தார். அவர் அப்போதே நாங்கள் எதிர்பார்த்தது முதல்ல பந்து வீசுவதை தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் டாஸ் முடிவிலேயே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மிகப்பெரிய தவறை செய்திருக்கு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் திட்டத்தின்படியே முதல் சில ஓவர்களில் சன்ரைசர்ஸ் அணியின் விக்கெட்டுகளை வரிசையாக சரிந்திருக்கு. இதையடுத்து 18.3 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 113 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி.
அடுத்து பேட்டிங் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எப்படியும் வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற உற்சாகத்தில் அதிரடியாக ஆடியிருந்தாங்க. அந்த அணியின் வெங்கடேஷ் ஐயர் 26 பந்துகளில் 52 ரன்கள் குவித்திருந்தார். இதையடுத்து 10.3 ஓவர்களில் கொல்கத்தா அணி இலக்கை எட்டி 8 விக்கெட் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றிருந்தாங்க. மேலும் அந்த அணி மூணாவது முறையாக IPL கோப்பை வென்றது. டாஸ் வென்ற பேட் கமின்ஸ் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தா இந்த போட்டியின் முடிவு வேற மாதிரியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் கிடையாது, 2024 IPL champion அணியாக கம்பீர் வழிநடத்திய ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் சுனில் நரேன், ஆந்த்ரே ரசல், ஸ்டார்க் கூட்டணியான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மூன்றாவது முறையாக கோப்பையை வென்றது குறித்து இந்த IPL தொடரின் இரண்டாவது சிறந்த அணியான சன்ரைஸின் கேப்டன் பேட் கமின்ஸ் நண்பனிடம் தோற்றோம் அப்படின்னு மிட்செல் ஸ்டார்க்கை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அதாவது உண்மையான பவுலிங், உண்மையான பேட்டிங் பவர் ஆகியவற்றிற்கு எதிராக IPL அணிகள் எதுவுமே ஆட முடியாது என்பதை தான் பல்வேறு போட்டிகள் பறைசாற்றுது. சீரியஸாக ஆடினா சாமானிய வீரர்கள், சாமானிய அணிகள் வெல்ல முடியாது என்பதுதான் உண்மை. சன்ரைசர்ஸ் அணியும் பிரமாதமாக சீரியஸாக ஆடிய போட்டிகளும் இருக்கு. CSK சீரியஸாக ஆடிய போட்டிகளும் இருக்கு. எல்லா அணிகளுமே பிக் பாஸ் வீட்டு பாணி, பொழுதுபோக்கு அம்சம் உருவாக்கப்பட்ட சண்டை சச்சரவு, விளம்பர வெறி போன்றவற்றில் இருந்து விடுபட்டு ஆடினா உண்மையான திறமை வெளிப்படும். மிட்செல் ஸ்டார்க் நேற்று அத்தகைய ஒரு சீரியஸான பவுலிங்கை வீசி காட்டினார். அதே மாதிரி 2015 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் வீசிய அதே வேகம், அதே ஆக்ரோஷம், அதே சைலண்ட் கில்லர் அணுகுமுறை IPL கிரிக்கெட்டின் கான்சிலான வீரரான மிட்செல் ஸ்டார்க் தன் மதிப்பு என்ன என்பதை காட்டியிருக்காரு. பிளே ஆஃப் முதல் சுற்றில் டிராவிஸ் ஹெட் குச்சியை பெயர்த்தார். சீரியஸான பவுலிங்கை அபிஷேக் சர்மா போன்ற அனாயச மட்டை சுழற்சிகள் ஆட முடியல. குட் லென்த்தில் பீச்சான பந்துக்கு முன் காலை கொண்டு வரவில்லை அபிஷேக் சர்மா. ஏன்னா சுலபமாக பந்து வீச்சுக்கு எதிராக தூக்கி தூக்கி அடித்த பழக்கப்பட்ட கைகளும் கால்களும் மரமான கால் நகர்த்தல்களை மறந்து போயிருக்கு. ஸ்டார்க் பந்த் லெக் ஸ்டெம்பில் பிச் ஆகி லேட் ஸ்விங் ஆகி ஆஃப் ஸ்டெம்பை பதம் பார்த்திருக்கு. அது போல தான் அரோரா வீசிய அற்புத ஸ்விங் பந்தை ஹெட்டேஜ் செய்திருக்காரு. திரிபாட்டி மீண்டும் ஸ்டார்க்கின் வேகத்திற்கு காலியாக பிறகு ரசல் 3 விக்கெட்டுகளை கைப்பற்ற SRH அணி எழுப்ப முடியாம 113 ரன்களுக்கு மடிய மேட்ச் 10.3 ஓவர்களை முடிந்திருக்கு. போட்டி முடிந்ததுக்கு அப்புறமா பரிசளிப்பு நிகழ்ச்சியில பேசிய சன்ரைசர்ஸ் கேப்டன் பேட் கமின்ஸ் தனது பழைய சகா மிட்செல் ஸ்டார்க் வேலையை காட்டிவிட்டாரு அப்படின்ற தோனியில பாராட்டி பேசியிருக்காரு. கொல்கத்தா அணி பிரமாதமாக வீசியிருந்தாங்க. இன்று எங்களுடைய ஆட்டம் போதல, எங்களை அவர்கள் சுத்தமாக தோற்கடித்து விட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு இடமே கொடுக்கல. இது 200 ரன்களுக்கும் கூடுதலாக எடுக்கக்கூடிய பீச் கிடையாது. கொஞ்சம் கோளாறான பிச் தான். ஒருவேளை 160 ரன்கள் எடுத்திருந்தா ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு மோதி பார்த்திருக்கலாம். துரதிருஷ்டவசமாக என்னுடைய பழைய சகா மிட்செல் ஸ்டார்க் எங்களுக்கு எதிராக போட்டியையே திருப்பி விட்டுட்டாரு. கொஞ்சம் கூடுதல் ரன்களை எடுத்திருந்தா முயற்சி செய்திருக்கலாம். ஆட்டத்தின் தொடக்கத்தில் சில பல பவுண்டரிகளை விளாசியிருந்தா அது ஒரு முன்னோக்கிய உந்துதலை வழங்கியிருக்கும். ஆனால் இங்கு தான் அவர்கள் நன்றாக வீசிவிட்டார்கள். எங்களுக்கு எழும்ப வாய்ப்பே கொடுக்கல. பிளே ஆஃப் முதல் போட்டியே போலவே இந்த முறையும் அவர்கள் எதையுமே வழங்கலை. ஆனால் எங்கள் அணியினுடைய பேட்டர்கள் IPL போன்ற போட்டித் தொடரின் உயர் அழுத்த சூழ்நிலைகளில் தைரியமாக மட்டையை சுழற்றி அதிரடியாக ஆடியிருந்தாங்க. 3 முறை 250 ரன்களுக்கும் மேலே அடிப்பதெல்லாம் சாதாரணமானது கிடையாது. ரசிகர்கள் இந்த அணுகுமுறையை ரசிக்கின்றனர். நானும் ரசிக்கிறேன். எங்களுக்கு இது நல்ல சீசன். தனிப்பட்ட முறையில் எனக்கும் இது ஒரு நல்ல சீசன் அப்படின்னு கமின்ஸ் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 10.3 ஓவரில் ஹைதராபாத்தை முடித்த கொல்கத்தா வரலாற்று சாதனை படைத்திருக்கு அப்படின்னும் தோனியின் இமாலய சாதனையை தவறு விட்டிருக்காரு கமெண்ட்ஸ் அப்படின்னும் சிலர் சொல்லிவிடுறாங்க. அதாவது IPL 2024 T20 cricket தொடரின் மாபெரும் இறுதிப் போட்டி தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய சேப்பாக்கத்தில் மே 26ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு நடந்திருக்கு. அதில் லீக் மற்றும் நாக் அவுட் சுற்றில வெற்றி கண்ட கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதினாங்க. அந்த போட்டியில் டாஸ் வென்ற ஹைதராபாத் முதல்ல பேட்டிங் செய்வதாக அறிவித்திருந்தாங்க. ஆனால் அதை தொடர்ந்து களமிறங்கிய அந்த அணிக்கு அபிஷேக் சர்மா 2க்கு 5 ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்த நிலையில் அடுத்த ஓவர்லேயே டிராவிஸ் ஹெட் கோல்டன் டக்குன்னு அவுட் ஆகி பின்னடைவை ஏற்படுத்தினார். போதாக்குறைக்கு அதுக்கு அடுத்ததாக வந்த ராகுல் திரிபாதி 9க்கு 13 ரன்களில் அவுட் ஆனதால் 21க்கு 3 என ஆரம்பத்திலேயே ஹைதராபாத் திணறுச்சு. அப்போது சரிவை சரி செய்ய முயற்சித்த ஐடன் மார்க்கம் 20க்கு 23, நிதிஷ் ரெட்டி 13க்கு 10, ஹென்றி கிளாசன் 16க்கு 17 ரன்களில் அவுட் ஆகி மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்போது சபாஷ் அஹ்மத் 8, அப்துல் சமத் 4 ரன்களில் அவுட் ஆனதால் ஹைதராபாத் 100 ரன்கள் தாண்டாது என்று எதிர்பார்க்கப்பட்டது. இது இறுதியில் கடைசியில் பட் கமின்ஸ் 24 19 ரன்கள் எடுத்தும் 18.3 ஓவரில் 113 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன ஹைதராபாத் IPL வரலாற்றின் ஃபைனலில் குறைந்தபட்ச ஸ்கோர் பதிவு செய்த அணி அப்படிங்கிற மோசமான சாதனையையும் படைத்திருக்கு. மறுபுறம் பந்து வீச்சில் மிரட்டிய கொல்கத்தா சார்பில் ரசல் 3, ஹர்ஷித் ராணா 2, மிட்செல் ஸ்டார்க் 2, வைபவ் அரோரா 1, வருண் சக்கரவர்த்தி 1, சுனில் நரேன் 1 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. அதைத் தொடர்ந்து 114 என்ற சுலபமான இலக்கை துரத்திய கொல்கத்தாவுக்கு சுனில் நரேன் 6க்கு 2 ரன்களில் பட் கமின்ஸ் வேகத்தில் அவுட் ஆனார். இருப்பினும் மற்றொரு துவக்க வீரர் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 39க்கு 32 ரன்களில் சபாஷ் அகமது சுழல்ல அவுட் ஆனார். இருப்பினும் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா 2012 2014க்கு பிறகு மூணாவது கோப்பையை வென்ற அந்த அணி சென்னை மும்பைக்கு பின் இரண்டாவது வெற்றிகரமான அணியாக வரலாற்று சாதனையும் படைத்திருக்கு. மறுபுறம் ஹைதராபாத் போடாராமலேயே தோற்றதால தோனிக்கு பின் உலக கோப்பையையும் IPL கோப்பையையும் வென்ற கேப்டன் அப்படிங்கிற இமாலய சாதனையை படைக்கக்கூடிய வாய்ப்பை பட் கமெண்ட்ஸ் தவற விட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.